இப்போ வந்து புதுக்கோட்டை வாட்டர் டேங்க் இஷ்யூ இறையூர்ல நடந்த ஒரு சம்பவம்.
சமூக நீதி கட்சின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் போய் நிற்க வேண்டாங்க.
போயிருக்கலாம்.
ஆடியோ லஞ்சுக்கெல்லாம் போறாரு, இதுக்கு தானே போகணும்.
தமிழக பிஜேபி தலைவர்களா இருந்தவங்களாம் இந்த அளவுக்கு ஒரு மோதல் போக்கை கடைபிடிக்கல. ஊடகவியலாளர்கிட்ட அண்ணாமலை வந்ததுலேருந்தே ஒரு மோதல் போக்கு ஒரு இது போயிட்டே இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றாங்க குறிப்பா. இது ஏன் இப்படி ஒரு நிலையில இருக்கு பிஜேபி கட்சி?
பத்திரிகையாளர்கள் பண்றது கரெக்டா? அண்ணாமலை சொல்ற சார்ஜில் உண்மை இருக்கு. நானும் இந்த சார்ஜ்
இந்த நிகழ்ச்சியில் வரும் உரையாடல்கள் அனைத்தும் நகைச்சுவைக்காக மட்டுமே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் பதிவு செய்யப்பட்டதல்ல. அதையும் மீறி உங்கள் மனது புண்பட்டிருந்தால் I am fundamentally basically sorry.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் யூடியூப் எந்த இது எடுத்தாலும் Udhayanidhi Stalin vs Savukku Shankar, Savukku Shankar vs Udhayanidhi Stalin இருக்கு.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து.
ஏன் அப்படி ஒரு விஷயம்? இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து இப்போ நீங்க வாரிசு அரசியலுக்கு எதிராக ஆரம்பிச்சீங்க இந்த விஷயங்களை. இன்னொரு சரி ஓகே, முக்கியமான பதவி, முக்கியமான ஒரு துறையை அவருக்கு ஒதுக்கியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் முன் வச்சிருக்கீங்க.
4 பேரை வெட்டினாரா தூக்கி வந்து உட்கார வச்சானுங்க. அவ அவ வருஷ கணக்குல உயிரை கொடுத்து வேலை செய்யறான்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் எங்க வர இடைத்தேர்தல் ஆகட்டும் வருகின்ற தேர்தல்கள்ல அவர் எங்க போட்டியிட்டாலும் நான் அவரை எதிர்த்து போட்டியிடுவேன்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்கீங்க.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
தேர்தல் நடக்கட்டும்.
ஓகே,
3.5 வருஷம் இருக்கு. தேர்தல் நடக்கட்டும், உதயநிதியும் போட்டியிடட்டும், நானும் போட்டியிடுகிறேன்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
ஒரு கொஸ்டின்னா, அவர் அமைச்சரா அவர் கடமையை சிறப்பா பண்றாரா உங்க பார்வையில?
பண்ணல.
பண்ணலையா?
பண்ணல.
இதெல்லாம் கொடுமையா இல்லையா? இப்படி ஒரு பதில சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஏற்புடையதல்ல.
இப்போ முதல்வரோட செயல்பாடுகளே நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்வர் மட்டும்தான் காலையில் கையில் ஒரு மந்திரக்கோள் எடுத்துகிட்டு வாக்கிங் போகிறாரு. தமிழ்நாட்டில் வேறு யாருமே வாக்கிங் போகிறது இல்லை என்பது போன்ற ஒரு பிம்பத்தை.
ஆமா, இது என்ன கையில் குச்சி?
வண்டிக்காரன் வேடத்தில் வந்தேன் மன்னா.
அடே ஒற்றா, உன்னுடைய சிந்தனையும் செயலும் அப்படியே என்னை போலவே இருக்கின்றது.
நேபாளத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த வாலிபால் விளையாட்டு வீரர் ஒருவர் நேபாளத்தில் வாலிபால் மேட்ச் விளையாட சென்று அங்கேயே இறந்துவிட்டார். தமிழக அரசு, தமிழக முதல்வர் தலையிட்டு அந்த பையனோட உடலை பெற்றிருக்கிறார் என்ற அடிப்படையில் உதயநிதி அவர்கள் விமான நிலையத்திலேயே சென்று அந்த பையனின் உடலை வாங்கியிருக்க வேண்டும்.
ஏண்டா வாழ்க்கையில உன்ட்ட டிடி காசுன்னு இல்லையேடா.
அது டெடிகேஷன் மாப்ள.
அப்பா கோபத்துல பேசுறப்ப கரெக்ட்ஸ் எல்லாம் பண்ண முடியாது. நீ நில்லு, நீ எல்லாம் வாழ்க்கையில திருந்தவே மாட்டடா.
குறைந்தபட்சம் அவங்க வீட்டில் வேறு யாராவது இருந்தாங்கன்னா கட்சியிலேருந்து ஏதாவது ஒரு நிதி உதவியை கொடுத்துருக்கணும். இவங்களோட ஸ்போர்ட்ஸ் கோச்சிங்க்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்கணும், ஏதாவது ஒரு சொல்லியிருக்கணும். Udhayanidhi went missing. Udhayanidhi அப்போது ஓய்வெடுப்பதற்காக ஒரு மலைத்தளத்துக்கு சென்றிருந்தார் என்பது வரை எனக்கு தெரியும்.
ஓகே.
உலகமே அழிஞ்சு கிடக்குது, நீ உலக நியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிற. உலக நியூஸ் ஏன்டா தேன் குட மாட்டியா?
சொல்ற கருத்தை ஏத்துக்கலாம். எல்லாருமே மனுஷங்க தானே, அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட் தேவை தானே.
அவங்களுக்கு ரெஸ்ட் தேவைன்னா ரெஸ்ட் எடுங்க. எதுக்கு அமைச்சர் வெயிட்மா, ரெஸ்ட் தேவைன்னா ரெஸ்ட் எடுங்க.
அமைச்சர்கள், மத்த அமைச்சர்கள்
நீங்கள் அமைச்சராக வந்து தான் தமிழகத்தை வாழ்விக்க வேண்டும்னு யாராவது சொன்னாங்களா?
இல்ல.
அப்புறம் ரெஸ்ட் எடுங்க.
ஓப்பனா சொல்லவா, நீ ஒர்த்தே கிடையாதுடா.
அதெல்லாம் அவருக்கே தெரியும்.
ஒர்த்து வேஸ்ட், இவன் ஜீரோ.
இல்லை எனக்கு சாதாரண மனிதர்கள் மாதிரி எனக்கு ரெஸ்ட் வேணும்னா ஜொமேட்டோவில் கொரியர் டெலிவரி பாயாக போய் வேலைக்கு போயிட்டு 6 நாள் வேலை செஞ்சுட்டு 7வது நாள் ஒரு வண்டி ஓட்டி டயர்டாக இருக்குது வீட்டில் போய் படுத்துக்குங்க. உங்களை யாரும் வேணான்றது. பதவியை அனுபவிக்கணும், பதவி சுகத்தை அனுபவிக்கணும், அதிகாரத்தை அனுபவிக்கணும், செல்வத்தை அனுபவிக்கணும். ரெஸ்ட்டு உங்களுக்கு வேணும்னா கொடுக்க முடியாது.
அட போடா, என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
இப்போ வந்து புதுக்கோட்டை வாட்டர் டேங்க் இஷ்யூ, இறையூர்ல நடந்த ஒரு சம்பவம். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்துக்கு அவர் இன்னும் குரல் கொடுக்கவே இல்லை. முதல்வர் வந்து இன்னும் குரல் கொடுக்கல. கூட்டணி கட்சியை சேர்ந்த திருமாவளவன் சார் வந்து நேரடியாக விசிட் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு. அப்படி இருந்து ஒரு வார்த்தை கூட இன்னும் பேசலைன்றது எப்படி?
ஏயா யோ, உன்னையெல்லாம் ஒரு மனுஷன் மதிச்சு உன்னை மாதிரி 4 மாமன் இருந்தா போதும் நாடே நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிந்தேன். முதுகுல குத்திட்டு இல்ல, இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
இது இன்னொன்று, ஒரு கோயில் விடாமல் அவங்க அண்ணி துர்கா அண்ணியார்கிட்ட இந்த மாதிரி கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் ஒரு சின்ன கோயில் இருக்குது, அந்த கோயிலில் போய் இந்த பூஜை பண்ணிங்கன்னா அண்ணி உங்கள் பையன் 35 வருஷத்துக்கு சிஎம்னு யாராவது சொன்னாங்கன்னா காலையில் 6 மணிக்கு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க அந்த அம்மா.
அப்படி உட்காந்து விட்றா வண்டியா ஏவிஎம்.
அவங்க தலித் மக்களுக்கு காலகாலமாக கொடுமை இழைக்கப்பட்டு வருகிறது. நான் வந்து இதை அதிமுக கிட்ட பெருசாக எதிர்பார்க்க மாட்டேன், பிஜேபி கிட்ட நான் எதிர்பார்க்கவே மாட்டேன், அவங்க செய்ய மாட்டாங்க.
என்ன நான் இழிச்ச வாய பாருங்க.
சமூக நீதி கட்சின்னு சொல்லிக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் போய் நிற்க வேண்டாங்க.
இதுதான் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றி என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன்.
இதுல வேற அம்மா மேல சத்தியம் ஜாதி
தண்ணி குடி தண்ணீர் அதில் போய் இந்த வேலையை பார்க்குறாங்கன்னா அந்த மக்கள் மீது எவ்வளவு வன்மம் இருந்தாலும் இந்த வேலையை செய்திருப்பாங்க.
வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வன்மம் அம்மா.
நான் இவர் தான் செஞ்சார் அவர் தான் செஞ்சார்னு சொல்லுவேன். சாதி இந்துக்களில் யாரோ ஒருவர் செய்திருக்கிறார். அது ஒரு 15 வயசு பையனா இல்லை வந்து 35 வயசு ஆளான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. He may never be identified. ஆனால் அந்த மக்களுக்கு இப்படி ஒரு இது நடந்திருக்கு. அப்போது ஒரு கவர்மெண்ட்டு, குறிப்பாக சமூக நீதி அரசு என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு அரசு, நாங்கள் இருக்கோம் உங்க கூட, இனிமேல் எவன் வந்து அந்த டேங்கில் கை வைக்கிறான்னு நாங்கள் பார்க்கலாம். இதை வந்து அவங்க செஞ்சுருக்கணும்.
அப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம்தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
நீ கவலைப்படுறீங்க, அரசு உங்க கூட இருக்கு, நான் இருக்கேன் உங்க கூட, இதுதானம்மா சொல்லணும். தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய தலித் மக்கள் மத்தியில திரு ஸ்டாலின் அவர்களின் மதிப்பை உயர்த்தி இருக்கும். இங்கே இதற்கு முந்தைய கேள்வியில் கேட்டீங்க, அமைச்சராக திரு உதயநிதி அவர்களோட செயல்பாடு எப்படி? ஏன் அவர் போகக்கூடாதா?
போயிருக்கலாம்.
ஆடியோ லஞ்சுக்கெல்லாம் போறாரு, இதுக்கு தானே போகணும்.
ம்.
இதுக்கு தானே போகணும். அப்போ இவங்க என்ன சமூக நீதி கட்சிமா அவங்க?
ஆமா மாப்ள, நானா இருந்தா தூக்கு போட்டுக்கிட்டு செத்துருப்பேன்.
யாருக்கு சமூக நீதி? யாருக்கு சமூக நீதினு சொல்லிட்டா அவங்க குடும்பத்துக்கு. வேற யாருக்கும் இந்த கட்சி சமூக நீதி தருவதாக நான் கருதவில்லை.
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு, பொலிட்டிக்கலாகவும் ஸ்கோர் பண்ணுறதுக்கு இது நல்ல விஷயமா. ஆனால் என்ன ரீசன்றது சொல்கிறேன் நான் போகலன்றதுக்கு.
ம்.
இங்கே போனாங்கன்னா மற்ற ஜாதிக்காரெல்லாம் கோச்சுப்பான், வேற எந்த ரீசனும் இருக்க முடியாது.
ம்.
மற்ற ஜாதிக்காரங்க வருத்தப்பட போகிறாங்கன்றதாக தான் இவங்க போகல. இன்னொன்று அவங்க தானே தலித் தானே, பார்த்துக்கலாம்.
ம். பெரியார் வழியில வரோம் நாங்க, தீண்டாமை ஒழிப்பு, சமூக நீதி முன்னேற்றம்லாம் பேசுறாங்க. பட் இந்த ஒரு விஷயத்துக்கு அவங்க செயல்பாடு இல்லை.
நீங்கள் சொன்ன எதுவுமே இன்றைய திமுகவுக்கு பொருந்தாது. என்னென்ன சொன்னீங்க? பெரியார் வழி, சமூக நீதி, தீண்டாமை ஒழிப்பு, இது எதுவுமே உங்களுக்கு பொருந்தாது.
தீண்டாமை ஒழிப்பு, தமிழக பிஜேபி தலைவர்களா இருந்தவங்களா இந்த அளவுக்கு ஒரு மோதல் போக்கை கடைபிடிக்கல. ஊடகவியலாளர்கிட்ட அண்ணாமலை வந்ததுல இருந்தே ஒரு மோதல் போக்கு, ஒரு இது போயிட்டே இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றாங்க குறிப்பா. இது ஏன் இப்படி ஒரு நிலையில இருக்கு பிஜேபி கட்சி?
பத்திரிகையாளர்கள் பண்ணுறது கரெக்டாக? அண்ணாமலை சொல்கிற சார்ஜில் உண்மை இருக்குது.
ம்.
நானும் இந்த சார்ஜை வைக்கிறேன்.
ம்.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
தமிழகத்தில் பெரும்பாலான பத்திரிகையாளர்கள் திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள் தான்.
ம்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி, படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.